முருகாசரணம். பகவான் ரமணரை பார்க்க கும்பகோணத்திலிருந்து 2 பெண்கள் வந்தார்கள். ஒருவர் குரு, இன்னொருவர் சிஷ்யை. அன்று மாலையே ரயிலில் திரும்ப இருந்தார்கள். மதியம் 3 மணிக்கு ஆளுக்கு வந்தார்கள். சிஷ்யை தன் குருவுக்கு ஆசனம் தயார் செய்து பகவான் முன் அமர வைத்தார். அவ்வப்போது பகவான் அருகில் சென்று, அவங்க எல்லாத்துலேயும் உங்கள் மாதிரியே சுவாமி, நீங்கள் இருக்கிற ஸ்திதியிலேயே அவங்களும் இருக்காங்க, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கோ என்றார். சிறிது நேரம் கழித்து, மோட்சத்துக்கான வழி என்ன, அதை உபதேசம் செய்யணும், பந்தம்னா என்ன, மாயையிலிருந்து விடுபடுறது எப்படி என்று கேட்டார். பகவான் பதிலே சொல்லவில்லை. நேரமோ போய்கொண்டே இருந்தது. ரயிலுக்கு நேரமாகி கொண்டிருந்தது. சிஷ்யை பதட்டத்துடன், சுவாமி தயவுசெய்து உபதேசம் செய்யுங்க, சீக்கிரம் தீட்சை கொடுங்க, வேகமாக முடிங்க, ரயிலுக்கு நேரமாச்சுன்னு உங்களுக்கே தெரியும் என்றார். பகவான் அப்போதும் மௌனமாகவே இருந்தார். சுவாமி ஏதாவது சொல்லுங்களேன், எல்லோரும் அஞ்ஞானம் அஞ்ஞானம் என்கிறாங்களே, அது என்ன என்றார் சிஷ்யை. பகவான் அருகில் இருந்த முருகனாரிடம் திரும்பி, அவளை யார் அஞ்ஞானத்தில் இருக்காங்கன்னு விசாரம் பண்ண சொல்லுங்கோ என்றார். முருகனார் அவர்கள் பக்கம் திரும்பி, நீங்க போகலாம், தீட்சை முடிந்தது என்றார். அவர்களும் கிளம்பினார்கள். சிறிது நேரம் கழித்து பகவான் பொதுவாக பேச ஆரம்பித்தார். எல்லாம் உடனே கிடைக்கணும், எல்லோருக்குமே ஏதோ ஒரு ட்ரெயினை பிடிக்க வேண்டியிருக்கு. வரும்போதே அவசரமாக வரது, போகும்போது மோட்சம் பார்சல்ல வேண்டியிருக்கு. எதையாவது இங்கேயும் அங்கேயும் படிச்சுட்டு எல்லாம் தெரியும்னு நினைக்க வேண்டியது. எல்லோரும் இங்கே சிரத்தையோட சாதனை பண்ணணும் தான் வரா. வந்த பிறகு இங்கே தான் இனின்னு ஆன பிறகு அகந்தை தலைக்கு ஏறி விடுறது. எதுக்கு இங்கே வந்தோம் என்கிறதே மறந்துடுறது. எனக்கு ஏதோ பெரிய சேவை செய்கிறதா நினச்சிக்கிறா. அவா மட்டுமே பகவானுக்கு சேவை பண்ண பிறந்தார் போலையும் மற்றவா எல்லாம் வீணா பொழுதுபோக்குறதாகவும் நினைக்கிறா. இந்த நினைப்போட சேவை செய்கிறதே அவ வந்த நோக்கத்தை கெடுக்கும். அடக்கம் மட்டுமே அகந்தையை நாசம் பண்ணும். ஈஸ்வரனோட கதவு எப்போதும் திறந்தே இருக்கு. ஆனால் கதவு உசரம் ரொம்ப கம்மி. தலை வணங்கினாத்தான் உள்ளே போகலாம். மனசுல நாங்கிற எண்ணம் கொஞ்சம் இருந்தாலும் அது வேகமாக பரவி வந்த வந்த நோக்கத்தையே கெடுத்துவிடும் என்றார். நன்றி.